அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய masi magam அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாடுகளும், அதுவும் நம்முடைய பூஜை அறையில் ஏற்றப்போகின்ற சின்னதான ஒரு தீப வழிபாடே போதும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நம்முடைய எல்லா வேண்டுதல்களும் எப்படிப்பட்ட நம்முடைய கோரிக்கைகளும் நிச்சயமாக இந்த இயற்கையாக இருக்கட்டும், பிரபஞ்சமாக இருக்கட்டும், நம்ம வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாமே கண்டிப்பாக நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான் நம்முடைய பதிவில் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். masi magam அன்னைக்கு நம்ம புனித நீராடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி நம்ம புனித நதிகளெல்லாம் போய் நீராட முடியல, பக்கத்தில் நமக்கு நீர்நிலைகளே இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக வீட்டிலேயே அந்த நதிகளில் நீராட்டின பலன் கிடைப்பதற்கான அற்புதமான ஒரு வீடியோ விளக்கம் நம்முடைய சேனலில் நேத்தி கூட அப்லோட் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு பதிவையும் போய் பார்த்துக்கோங்க. தமிழ் மாதத்தில் எல்லா மாதங்களுமே நமக்கு ஒவ்வொரு இறை வழிபாட்டுக்கு உரிய மாதங்கள் தான். அப்படி இந்த மாசி மாதம் வந்து நமக்கு வந்து பலவித விசேஷமான நாட்களும் பலவித வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா மாசி மகமாக இருக்கட்டும், நமக்கு வந்த இப்போ சிவராத்திரியாக இருக்கட்டும், அப்படி அடுத்தது காரடையா நோன்பு, அப்படி எல்லா விஷயங்களும் இந்த மாசி மாதத்தில் நிறைய இறை வழிபாடுகள் தெய்வ வழிபாடுகள் நம்மளும் செஞ்சிட்ருக்கோம். வருடம் முழுவதுமே மக நட்சத்திரம் வந்தாலும் இந்த மாசி மாதத்துக்குள்ளே வரக்கூடிய அந்த மகம் நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷம், அவ்வளோ ஒரு அற்புதங்கள். ஏன்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாள். நம்ம சாதாரணமாக ஏதாச்சும் ஒரு சின்னதான ஒரு வழிபாடு பண்ணால் அந்தந்த ஒரு தெய்வங்களுடைய அனுகிரகம் மட்டும்தான் கிடைக்கும். நாளைக்கு மட்டும் நம்ம எந்த ஒரு வழிபாடுகள் நீங்கள் செஞ்சாலும் சரி, உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். எல்லா தெய்வங்கள், பெருமாளாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், அம்பிகையாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அப்படி எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு நாளைக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் தான். அதனால தான் நம்ம ஏதாவது சின்னதான ஒரு தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் கூட கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சில வேண்டுதல்கள் இருக்கும் பார்த்தீங்களா, குடும்பத்தில் அந்த வேண்டுதல்கள் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சக்தி வாய்ந்த ஒரு நாளில் நம்முடைய வீட்டில் ஏற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாட்டு முறையை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் குறிப்பாக இந்த தீபம் ஏற்றிட்டு நாளைக்கு வந்து நம்ம செய்யப்போகின்ற ஒரு அர்ச்சனை. ஏன்னா அர்ச்சனைன்னு சொன்னோன்னா பெரிய அளவில் நீங்கள் நினைக்க வேணாம், எளிமையான ஒரு விஷயங்கள் தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் நாளைக்கு காலையிலேருந்து ராத்திரிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவீங்க.
காலையில் இல்லாட்டி குளிச்சதுக்கப்புறம் ஏற்றலாம், மதியானம் ஏற்றலாம், இல்லை சாயங்கால நேரம், அது மாதிரி ராத்திரிக்குள்ளே வரைக்கும் கூட இந்த மாசி மகத்துக்கான ஒரு தீபத்தை உங்கள் பூஜையில் ஏற்றிட்டாலே போதுங்க. இதற்கு நம்முடைய வீட்டில் எப்பயும் போல் காமாட்சி தீபம் ஏற்றிருப்போம். அதே இல்லாமல் தனியான சின்னதான ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சின்ன ஒரு பித்தளை விளக்கு இருக்குது, இல்லாட்டி வெள்ளியில் எங்ககிட்ட விளக்கு இருக்குது, அப்படி எந்த ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம ஒரு தீபம் ஏற்றுறோம். அதில் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா குங்குமப்பூ. குங்குமப்பூ அப்படின்னு சொன்னவுடனே எல்லாருமே இது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குமேன்னு அப்படி நம்ம யோசிப்போம். ஆனால் பத்து கிராம், ஒரு ரெண்டு கிராம், அஞ்சு கிராம் அது மாதிரி எல்லாம் கிடைக்கிது. அதிகமாக நூறு ரூபாய்க்கு கூட நமக்கு வந்து குங்குமப்பூ வாங்கலாம். ஏன்னா இந்த குங்குமப்பூவானது நமக்கு வந்து மகாலட்சுமிக்கு ஒரு உரிய பொருள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து வீட்டில் இருந்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் இதெல்லாம் போய் நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். அதனால தான் இது வந்து சயின்டிஃபிக்காக நம்ம வந்து ஒரு பாலில் கலந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், வேறு ஏதாவது அந்த நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே நம்ம உடம்புக்குள்ளே சேர்க்குறப்ப நம்முடைய மனது, மூளை இதெல்லாம் கட்டுப்பட்டு நமக்கு வந்து நேர்மறை ஆற்றல்களை மட்டும் அந்த இருக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட ஒரு பொருளாக வந்து இந்த குங்குமப்பூவானது இருக்குது. அப்படிப்பட்ட இந்த குங்குமப்பூ வந்து எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நிச்சயமாக தன ஆகர்ஷண சக்தி, அதாவது பணத்துடைய வசியத்தன்மைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பண வசியமானது அந்த இடத்துல கண்டிப்பாக ஏற்படுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி விசேஷமான நாட்களில் நம்ம இந்த தீபத்தில் வந்து ரொம்ப அதிகம்லாம் நீங்கள் அள்ளி எடுத்து போட வேணாம். ஒரு ரெண்டு இதழ் இல்லை ரெண்டே ரெண்டு பூ இல்லாட்டி ஒரு நாலு பூ மட்டும் எடுத்து நீங்கள் அந்த ஏற்றுகின்ற தீபத்தில் நீங்கள் போட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு குங்குமப்பூ தீபமானது குடும்பத்தில் வரக்கூடிய அந்த பண வரவு ஏதாவது நமக்கு தடைப்பட்டுருக்கு, இல்லை ஏதாவது பிளாக்காக இருக்குது, அப்படி அந்த பிளாக்கேஜ் வீட்டுக்குள்ளே இருக்க எந்த வித பிளாக்கேஜ் நெகட்டிவ்ஸாக இருக்கட்டும், பணத்துக்கான பிளாக்கேஜாக இருக்கும், நமக்கு ஏதாவது ஒரு நல்லதுகள் நடக்கணுங்கிற அந்த ஒரு விஷயத்தோட கட்டுகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி எதுவாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த குங்குமப்பூக்கு இருக்குங்க. அதனால தான் நம்ம இது மாதிரி விசேஷமான நாட்களில் நல்ல வைப்ரேஷன்ஸ் உள்ள ஒரு நாளில் நம்ம இப்படி குங்குமப்பூ போட்டு ஒரு தீபங்கள் ஏற்ற சொல்கிறோம். அதே மாதிரி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம வந்து மனசில் நினச்சிருப்போம், இல்லை ஏதாவது எடுத்த காரியங்கள் ஒன்று ஆரம்பிப்போம், அந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கணும், நம்முடைய வேண்டுதல்கள் நடப்பதற்கு நாளை தினம் அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு இது மாதிரி எங்கேயாவது நீங்கள் போகிறீங்கன்னா உங்கள் கையாலே தாழம்பு குங்குமம் நீங்கள் வாங்கிட்டு போய் நம்ம கடையிலே வெளியில் வாங்கலாம், இல்லை கோவிலுக்கு வெளியில் கூட விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த குங்குமத்தை நீங்கள் வாங்கி உங்கள் கையால் சுவாமிக்கு கொடுத்து குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அந்த நேரம் அந்த குங்குமத்தை அந்த கோவிலுக்கு வருவாங்க பார்த்தீங்களா பக்தர்கள், அவங்களுக்கு வந்து இந்த குங்குமத்தை கொஞ்சம் பிரசாதமாக கொடுத்து பாருங்களேன். அவ்வளோ ஒரு விசேஷம். மனசில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வேண்டுதலானது கண்டிப்பாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் நாளைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலில் போய் குங்கும அர்ச்சனைகள் பண்ணுங்க. இப்போ வாய்ப்பு இல்லைம்மா எங்களுக்கு, நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போகல, வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஒரு பித்தளை தாம்பாளம், அது மேலே சின்ன ஒரு வாழை இலை இல்லாட்டி வெற்றிலை ஏதாவது வச்சுட்டு, அப்படி இலைகள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் சின்ன பித்தளை தட்டே போதும். அதில் குங்குமத்தால் அந்த தீபத்துக்கு முன்னாடி, சுவாமி படத்துக்கு முன்னாடி ஓம் மகாலட்சுமியை தாயே போற்றி, இல்லாட்டி நமக்கு இப்போ தான் கூகுளில் யூடியூப்லலாம் வந்து நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி போட்டாலே நமக்கு வந்துடுது பாருங்கள். அந்த நூற்றி எட்டு போற்றிகள் உங்ககிட்ட உங்களால் சொல்ல முடியும்னா நீங்கள் அது மாதிரி நீங்கள் சொல்லி அந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். இல்லாட்டி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு ஒரு இருபத்தி ஏழு முறையாச்சும் அந்த குங்குமத்தை எடுத்து எடுத்து சுவாமி பாதத்தில் நம்ம இப்படி அர்ச்சனை பண்ணுறப்ப நிச்சயமாக நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள், நம்ம வேண்டிக்கிட்ட காரியங்கள் அம்பாளுடைய அனுகிரகத்தால் நிச்சயமாக வெற்றி பெறுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நாளைக்கு எக்காரணம் கொண்டும் இந்த குங்கும அர்ச்சனையை மட்டும் நீங்கள் செய்ய மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த குங்குமப்பூ நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ இந்த குங்குமப்பூ வைத்து எளிதான இந்த பணவசியத்துக்கான ஒரு தாந்திரிக பரிகாரம் நம்முடைய வீட்டில் நாளைக்கு இதை காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலுமே பண்ணலாம். ஒரே ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் ஒரு தண்ணி, ஸ்டீல் டம்ளர் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. பித்தளை டம்ளர் இல்லாட்டி இந்த கண்ணாடி டம்ளர், இதில் ரெண்டில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கண்ணாடி டம்ளரில் கொஞ்சோண்டு தண்ணி, சுத்தமான தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணீரில் நீங்கள் காலையில் குளிச்சுட்டு வந்த கையோட நம்ம அந்த கொஞ்சம் ரெண்டே ரெண்டு குங்குமப்பூ மட்டும் அதை அந்த இதழ்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த தண்ணியில் போட்டுருங்க. ஒரு சுவாமிக்கு எப்பயும் போல் நீங்கள் தீபங்கள் இது எல்லா வேலைகளையும் நீங்கள் எப்பயும் போல் பூஜைகள் பண்ணுறது, ஸ்லோகங்கள், இந்த குங்கும அர்ச்சனைகள் பண்ணுறது, இது எல்லாமே முடிச்சுட்டு ராத்திரி நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த டம்ளரில், அந்த தண்ணி எடுத்துகிட்டு நம்முடைய வீடுகளில் எல்லா இடமும் நம்ம வீட்லேயும் வீட்டை சுற்றி எல்லா இடமும் தெளித்து விட்டுட்டு அந்த குங்குமப்பூவை மட்டும் நல்லா அந்த ஈரத்தை மட்டும் தொடச்சிட்டு அந்த குங்குமப்பூவை உங்களுடைய பீரோவில் சின்னதான அந்த கேஷ் பாக்ஸ்லையோ இல்லை நகை பாக்ஸ்லையோ நீங்கள் இப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பணவரவானது குடும்பத்தில் அதிகரிக்கும். நம்மளுடைய கடன் தொல்லைகள் அப்படியே அந்த பாதிப்பு ரொம்ப நமக்கு கம்மியாக ஆரம்பிக்கும், வருமானங்கள் பெருக ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த குங்குமப்பூவுக்கு நல்ல பணத்தை ஈர்த்து தரக்கூடிய தன்மையும் சுக்கிர வசியத்துடைய தன்மையும் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எளிமையான முறையில் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் நாளைக்கு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள், பொருளாதார முறையில் ஒரு முன்னேற்றங்கள், நம்ம நினைத்த காரியங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான அந்த அர்ச்சனைகள் இதெல்லாம் செய்கிறப்ப குடும்பத்துக்கு பலவித சுபிக்ஷங்கள் நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.